ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன் முன்னால் இருப்பவன் நல்லவனா கெட்டவனா என ஆராய்வதை விட நீ நல்லவனா கெட்டவனா என ஆராய்ந்து வா. நான் சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ளாதே. அனைத்தும் அறிந்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நல்லது உன் தரத்தை உயர்த்திவிடும். சத்தியமானது உன்னை இறைத்தன்மைக்கு அழைத்துச் செல்லும். இறைவனை தேடி அலையவே வேண்டாம். இருக்கும் இடத்திலிருந்து அறிய முயற்சி செய். வாழும் வரை நீ எடுக்கும் முடிவே நிரந்தரம் தங்கமே. அதில் சத்தியம் தெரியட்டும், ஒளிரட்டும், மின்னட்டும். இதுதான் இறைநாட்டம். நிச்சயமாக இந்த பதிவை நீ எப்போது கேட்கிறாயோ மறுகணமே உனக்கு நல்லது நடக்கும். பொறுமையாக கேள். கோடி செல்வம் வந்தாலும் அது உன்னை விட்டு விலகினாலும் மனம் கலங்கக்கூடாது. தாய், தந்தை, மகன், மகள், அண்ணன், தம்பி, மனைவி, கணவன், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாம் நீ வாழும் வரை மட்டும்தான். எதுவுமே நிரந்தரம் இல்லை. எது உன்னை நோக்கி வருகிறதோ மனதார ஏற்று அதை வைத்து வாழ்ந்துவிடு. மனதில் கற்பனை வளர்த்து ஏகபோக வாழ்க்கைக்கு முற்பட்டு விடக்கூடாது. எதுவாயினும் அது உன் கர்மாப்படிதான் நடக்கும். இதை நம்பு. நீ நல்லவன் என்பதை உன் மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு, தப்பில்லை. சத்தியம் கொண்டு வென்றுவிடு. நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போகப் போகிறாய். அவன் திட்டிவிட்டான், இவன் திட்டிவிட்டான், அவர்கள் இப்படி பேசுகிறார்கள், இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்ற நினைப்பு வேண்டாம். தேவையில்லாத பேச்சுகளை, அர்த்தமற்ற பேச்சுகளை அடுத்தவர்கள் பேசிக்கொண்டால் பேசிக்கொண்டே போகட்டும். நீ யார் என்று அவர்களுக்கு உணர்த்த தேவையே இல்லை. அவர்கள் யாரென்றே அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும்போது நீ யாரென்று அவர்களுக்கு தெரிய வேண்டாம், புரிய வைக்கவும் வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். காலத்தின் கட்டாயத்தின்படி அவர்கள் பேசிக்கொண்டே செல்லட்டும். அவர்கள் வாய்தானே வலிக்கும், அவர்கள் வாய்தான் வலிக்கும். சீறிக்கொண்டிருக்கும் பாம்பை சும்மா விட்டுவிட்டால் சீச்சி நம்மளை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று போய்விடும். அதற்கு பயந்து கொண்டு ஓடிவிட்டால் உன்னை துரத்த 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 விரட்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை கேட்காமல் உனக்கு பிடித்தவர்களிடம் கேட்டுவிட்டாலும் சண்டை போட வேண்டாம், அவர்களையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிடு. அமைதியாக இருக்கட்டும்.
அதே பட்சம் அவர்களுக்கு திரும்பும். திரும்பும் போது பெருத்த அடியாக இருக்கும். ஆனால் அப்போதும் கூட அப்படி தவறு செய்து விட்டோம், அதனால் தான் கிடைத்து விட்டது வலி, பெருத்த அடி என்று நினைப்பார்கள் என்று நினைக்கிறாயா? இல்லை, இல்லவே இல்லை. திருந்தாத ஜென்மங்கள், படித்தும் பதற்கெற்றவர்கள், படியாத முட்டாள்கள், அவர்களை போய் திருத்த வேண்டாம். நான் சொல்ல வருவது என்னவென்றால், உன்னை மட்டும் பார். உனக்கென்று என்ன நடக்க வேண்டும் என்பதை மட்டும் பார். உன் குடும்பத்திற்கு என்ன வேண்டும் என்று மட்டும் பார். உன் குடும்பத்திற்கு தேவையானதை மட்டும் செய். அவரவர் வினை அவரவரையே சேரும். கால சக்கரமானது சுற்றி கொண்டே இருக்கும், சுழற்றி அடித்து கொண்டே இருக்கும். வருவார்கள், போவார்கள், அடிபடுவார்கள், மிதிபடுவார்கள், காயப்படுவார்கள், படுகுழியில் தள்ளப்படுவார்கள். நல்லவர்கள் எழுந்து விடுவார்கள், கெட்டவர்கள் மண்ணோடு புதைந்து விடுவார்கள். கொதிக்காதே, வேண்டாம், உன் உடம்புதான் கெட்டுவிடும். பல ரணங்களை மனதில் வைத்து புழுங்காதே. ஒரு சில நேரம் சரி என்று சொல்லி நினைத்து விடுகிறாய், ஒரு சில நேரமோ வேறு ஏது மாதிரியெல்லாம் யோசித்து விடுகிறாய். மனமானது குரங்குதான், இல்லை என்று சொல்லவில்லை. எதிர்த்து போராடு, உன் மனதையே எதிர்த்து போராடு. உன்னுடையதை சரியாக்கிக்கொள். நான் சொல்வதை எல்லாம் செய். சூழ்நிலைக்கேற்று வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக அடைந்து விடலாம். வெற்றி பாதையில் நீ போகணும்னா நான் சொல்ல வேண்டியதையெல்லாம் நீ கடைப்பிடிக்கணும். உன் மனது தெளிவாக இருக்கணும்னா சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். இதில் மிக மிக முக்கியமானது என்னன்னா, இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது வேண்டாம் தங்கமே. இருப்பதை வச்சு பழகிக்கோ. கூழானாலும் குளித்து குடி என்பார்கள். கிடைச்சதை அனுபவித்துக்கோ, கிடைக்காததை அனுபவிப்பதற்கு தேவையானவற்றை நேர்வழியில் மட்டும் யோசி. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றால் இந்த பிறவியில் எதுவுமே சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் உண்மையான உண்மை, சத்தியமான உண்மை, நிதர்சனமான உண்மை. உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பது மட்டும்தான்.
மகிழ்ச்சி என்பது எப்போதுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது மட்டும்தான் உன்னிடம் உள்ளது. மொத்தத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மட்டும்தான் அவசியம். தேவையானதற்கு மட்டும் உன் மனதில் இடமளிச்சுக்கோ, தேவையற்றதை விட்டுவிடு. திரும்பவும் சொல்கிறேன், அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் என்று யோசிக்காதே. அவரவர் வாழ்க்கை, அது அவர்கள் வாழ்க்கை. குப்பை குளத்திலேயே சென்று கொண்டிருந்தால் புழுவும் பூச்சியும் தான் வரும் என்று அவர்களுக்கு தெரியவில்லையே. எப்படி நடத்தி விடுவார்கள்? அடிபடுவார்கள். யாரிடம் அடிபட வேண்டுமோ அடிபடுவார்கள். குட்ட கொட்ட குனிந்து போகாதே. அப்படி நெஞ்சை நிமிர்த்தி அவர்கள் பேசுவதை எல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு சட்டை பண்ணாதே, வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை அழகாக வாழ்ந்துவிடும். அழகான குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அறிவான பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் உனக்கு நல்லதை சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை, சுற்றுச்சூழலை உண்டாக்கு. தியானம் பண்ணு, பிறருக்கு உதவி செய். கண்டவர்களை பற்றி யோசிக்காதே, மற்றவர்களை பற்றி பேசாதே, வேண்டாம். உனக்கென்று ஓரிடம் உண்டு, அந்த இடத்தை அழகாக வச்சுக்கோ. நல்ல எண்ணத்தோடு சேவை பண்ணு, நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். வேறு எதையும் உன் மனம் நாடாது. உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வும் எளிதாக கிடைத்துவிடும். நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொள். குழந்தை போல் மனம் உனக்கு. அழகாக உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. நிச்சயமாக என் பிள்ளை, இதை முழுவதுமாக கேட்ட என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.